வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீட்டிருக்க, செவ்வாய் பகவான் கடகம் அதாவது செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம் அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு செல்கிறார். சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் ஆட்சி பலத்துடன் வீட்டிருக்க, கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, புதன் பகவான் தனுசு மனையில இந்த மாதம் அதாவது தை மாதம் பதினோராம் தேதி அன்று இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் மகர மனையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க எதுவரைக்கு இருக்கார்னா தை மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பலன், அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். முதலில் தொழில் விஷயம் எப்படி இருக்கு, வேலை விஷயம், வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். பத்தாம் அதிபதி யார்? சனி பகவான். எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார்? பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையை உட்கார்ந்திருக்கார். கூட யார் இருக்கார்? சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரனுங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன். அப்ப தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியோட இணைவு பெற்று பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ தொழிலில் அபிவிருத்தி நிச்சயமாக உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ தனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தை மாதத்தில் தொழிலில் சிறக்கப் போகிறீர்கள்.
தொழிலின் மூலமாக லாபங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். தொழில் சீரும் சிறப்புமாக நடக்கக்கூடிய அமைப்பிற்கு, தொழிலுக்காக அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, புதிய கிளைகளை உருவாக்குவீர்கள். அதாவது தொழிலுக்காக ஒரு கடன் வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணியிருந்தா கடன் கிடைக்கும். சில மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இது. ஏன்னா பத்தாம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமை பெற்று அமர்ந்திருக்கார். அதுவும் குருவினுடைய பார்வை பெற்ற சூரியன். அப்போ அந்த சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெற்று சிவராஜ யோகத்துடன் இருக்கிறது. அப்போ பத்து பதினோராம் அதிபதிகள் நல்லபடியாக இந்த மாதம் முழுக்க சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால தொழிலில் மேம்பாடு நிச்சயமாக உண்டு. தொழிலின் மூலமாக புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறும், அரசு ஒப்பந்தம் கிடைக்கும், அதிகார வர்க்கத்தினுடன் இணைந்து செயல்படக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான மாதம் சொல்வேன். பத்தாம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கு, திக்பலம், அரசு பதவி கிடைக்கும், அதிகார பதவி கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகார எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் போய் அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி அதன் மூலமாக அடுத்த படிநிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. தை மாதம் பதினோராம் தேதி புதன் பகவானும் பத்தாம் இடத்தில் வர்றார். நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அறிவு என்பது சிறப்பு பெறக்கூடிய தன்மை. அப்போ சூரியனும் புதனும் சுபத்துவமாக இருக்கிறது, அதே போல சனியும் சுபத்துவமாக இருக்கு. அப்ப நிச்சயமாக இந்த புதன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது கணிதம், அக்கவுண்ட், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்கள், சனியினுடைய தொழில் இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அல்லது பூமிக்கு அடியில் சுரங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மக்கள் பணியாற்றக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை மேசராசி என்பவர்களுக்கும் தொழில் இந்த மாதம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சரி, குழந்தைகளின் நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா ஐந்துக்குரியவனை பார்க்கணும். ஐந்துக்குரியவன் யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இங்க பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அங்க குருவினுடைய பார்வை பெற்று இருக்கிறது. அப்போ குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால குழந்தைகள் என்ன நினைக்கிறீர்களோ அது செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ அந்த சூரியன் போய் பத்துல இருக்கிறதுனால, அஞ்சுக்குரியவன் பத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலை கிடைச்சு விடும்.
ஏற்கனவே இப்போ ஃபைனல் இயரில் இருந்தவர்கள் பிளேஸ்மெண்ட்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது இந்த மாதத்தில். அப்போ பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, குழந்தைகள் வெளியில போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் என குரு பார்வை கிடைச்சிட்டே இருக்கு. புனித தன்மை அடைகிறது. அதிகார எக்ஸாம் எழுதணும், அரசு பதவி அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தான அதிபதியை பார்க்கும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதற்கான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் அப்படின்றத சொல்லுவேன். சரி, எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருக்கார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி தை பதினொன்று இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி பத்தாம் இடத்தில் போய் குரு பார்வை பெறுகிறது. அப்போ குரு அங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா பாக்கியத்தை தரக்கூடியவன் அல்லவா? அவருடைய பார்வை ஆறாம் இடத்தின் மீதும் பத்தாம் இடத்தின் மீதும் பதிகிறது. எதிர்ப்பு இருந்தது இல்லைன்னு சொல்ல, அந்த எதிர்ப்புகள் இப்ப நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை. அந்த எதிர்ப்பு இருந்ததுனால தான் நீங்க சுறுசுறுப்பாக செயல்பட முடிந்ததுன்னு சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு ஒரு போட்டி இருக்கணும் அல்லவா? போட்டி இருந்தால் தான் நம்ம வெற்றி பெறக்கூடிய உழைப்பு கிடைக்கும் அல்லவா? அந்த போட்டியாளர்கள் உங்களுக்கு இருந்தாங்க. அந்த போட்டியாளர்களின் மூலமாக உங்களுக்கு அடுத்த நிலை செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கியது. அப்போ எதிர்ப்புகள் இருந்தது, எதிர்ப்புகளை சமாளித்தீர்கள். அல்லது யாரெல்லாம் உங்களுக்கு புறமுதுகு கொடுத்து கொண்டு யாரு எதிர்ப்பு பண்றாங்கன்னு தெரியாதவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய தன்மை. ஸோ வெற்றி என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்றேன். ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்தவங்க சரி செய்யப்படக்கூடிய தன்மை. ஒரு செக் பண்ணிக்கலாம், ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று செய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் கேது இருக்குல்லவா, அப்போ ஏதோ ஒன்று நடக்குது, உடலில் ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். போய் செக் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஏற்கனவே ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்தவங்க கூட இது சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். கடன் கடன் அப்படிங்கிற தன்மை, கடனை வாங்கி கடனை அதன் மூலமாக டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி இன்னொன்றில் போட்டு அங்கே டெவலப் ஆகி இன்னொரு கடனை வாங்கி டெவலப், அந்த கடனை வாங்கி டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் பரிபூர்ணமாக நல்லபடியாக அமைகிறது. கடன் இருந்தாலும் அந்த கடன் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. சரி, அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு சிலர் எதிர்பார்க்கலாம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன். குரு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்திலிருந்து தனது சமசப்தம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்த்தாலே நீங்கள் வெளியில செல்லக்கூடிய பாக்கியம் விதி கொடுப்பினையில் உண்டு. உங்க சொந்த ஜாதகத்துல பாருங்க, குரு இதே மாதிரி ரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குதான்னு பாருங்க, அல்லது நான்காம் இடத்திலிருந்து தனது அஞ்சாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குதுன்னு பாருங்க, பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கும். அப்போ எட்டு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருந்தால் அல்லது சுக்கிரன் எட்டாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய விதி கொடுப்பினில் வெளிநாடு செல்லக்கூடிய, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் குடியுரிமை செய்யக்கூடிய விதி கொடுப்பினை உண்டுன்னு அர்த்தம். இப்போ கோச்சாரத்தில் அதே மாதிரி குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வெளிநாட்டு வேலை, அந்நிய மதத்தினருடன் இணைந்து பணியாற்றக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. குடியுரிமை ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்க இப்போ இந்த காலகட்டம் பிஆர் நமக்கு கிடைக்குமானா அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிஆரும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டிய அமைப்பு பரிபூர்ணமாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொந்தமாக ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த கொடுப்பினை எனக்கு இருக்கா இந்த காலகட்டம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சந்திரன் அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கார். செவ்வாய் சந்திரன் சேர்ந்து, அப்போ செவ்வாய் நீச்சமாகி நீச்ச பங்கமாக அமையும். அப்போ கடந்த ஒரு மாதம் இரண்டு மாதங்களாகவே ஒரு வே வீடு வேணும் அல்லது வீட்டுக்கான அமைப்பு இருக்கா, அதுக்கான தன்மைக்குள்ள நான் தேடிக்கொண்டிருக்கேன், அலைஞ்சிட்டு இருக்கேன், அது செட் ஆகலைன்னு இருக்கிறவங்க நிச்சயமாக வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. கடனை வாங்கி வீட்டை வாங்குவீங்க. ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். ஆறாம் அதிபதி குருன்னு பார்க்கிறார். அப்போ கடனை வாங்கி வீட்டை அமைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. வாகனங்களையும் வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இந்த மாதத்தினுடைய தை பதினஞ்சுக்கு அப்புறம் சுக்கிரன் உச்ச பலத்தோடு செல்கிறார். அப்போ விரயஸ்தானத்தை போகிறார். அப்போ சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதாவது பழைய வண்டி வாகனங்களை விற்று விட்டு புதிசாக வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. வயதானவர்கள், அறுபது வயது கடந்து விட்டேன், எங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது நிச்சயமா குழந்தைகளால நல்லவைகள், குழந்தைகளுக்காக நீங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு சில சொத்துக்களை எல்லாம் பிரித்து கொடுத்து விடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலர் குழந்தைகளுக்காக குழந்தைகளுக்காக குழந்தைகள் எங்கே இருக்காங்க அவங்களோட போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். எதையாவது ஒன்று செய்யணும், தொழிலை செய்யணும் அப்படிங்கிற தொழில் ஏற்கனவே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செய்து கொள்ளலாம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் புதுசாக செய்யணும்னா நீங்கள் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்களை செய்து கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, ஹெல்த்தில் ஏதாவது பெரிய ட்ரபிள்? நிச்சயமாக இல்லை. ஹெல்த்தில் வந்து சின்ன சின்ன கேது இருக்குல்லவா, அப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை கொடுத்தாலும் கோச்சார ரீதியாக பெரிய பாதிப்பு என்பது ஏற்படுத்த போவதில்லை. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், எதை வழிபட்டால், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு அப்படின்னா, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நான்காம் தேதி அன்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. சூரியனுங்கிறது உங்களுக்கு அஞ்சுக்குரியவன். பூர்வ புண்ணியம், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை இருக்கின்றவர்கள், குழந்தையை பற்றிய சிந்தனை இருக்கின்றவர்கள், ஒரு பதவிக்காக போகணுங்கிற இருக்கின்றவர்கள், அது உயர் பதவிக்கு செல்லணும், அரசாங்க வேலைக்கு செல்லணும், இந்த மாதிரி தகப்பன் சார்ந்த விஷயத்தில் ஒரு திங்கிங் ஓட்டிட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அன்றைய தினம் சூரிய பகவானை சென்று வழிபடுவது, அதாவது உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அங்கே சென்று வழிபடுவது நல்லது. அல்லது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலை சென்று அன்றைய தினம் வழிபடும் போது நிச்சயமாக நல்லவைகள் நடக்கும். ஸோ இந்த தை மாதம் எடுத்துக்கொண்டால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஏன் சொல்றேன்னா சூரியன் வலுப்பெற்று உட்கார்ந்திருக்கார், சனி பகவானும் நல்ல நிலை இருக்கார், சுக்கிரனும் உச்ச பலத்தோடு செல்ல போகிறார், புதனும் சூரியன் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கு, குரு சூரியன் தொடர்பு கொண்டு சிவராஜ யோகத்துடன் இருக்கு. ஸோ இத்தனை அம்சங்கள் இருக்கிறதுனால நல்ல செய்திகளை, குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளாக இருந்தாலும் சரி, அல்லது total prediction, total life prediction தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.